கவலை வந்திருக்கிறதா? நினைச்சு பாருங்க. எனவே குர்ஆனை விட்டு நாம் ஹிஜ்ரத் செய்திருக்கிறோம். இதை விட வாழ்க்கைக்கு நெருக்கடி தரக்கூடிய வேறு எதுவும் இருக்குதா? அருமையான சகோதரர்களே, நமது நிலைகளை சிந்திக்க வேண்டும். நமது வீடுகள், நமது மனைவி, பிள்ளைகள் நன்மைகளை விட்டு ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். அவர்களை மீட்டெடுக்க வேண்டும். அந்த பாரிய பொறுப்பு நம்மை சார்ந்திருக்கிறது. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் பாவங்களை விட்டு ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். எதன் பக்கம்? நன்மைகளின் பக்கம். இங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சிலர்கள் தங்களுடைய தாய் தந்தையர்களை விட்டு ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். எப்படி? உள்ளத்தால். உள்ளத்தால் என்றால் அவர்களோடு எந்த தொடர்பும் இல்லை, அவர்களோடு எந்த உறவும் இல்லை. உறவினர்கள், இரத்த பந்தங்களை விட்டு ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள், எந்த உறவும் தொடர்பும் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அருமையான சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹிஜ்ரத் என்ற வார்த்தை ஒரு இடத்துல பயன்படுத்துறாங்க பாருங்க. லா யஹில்லு லில் முஸ்லிமின் அன் யஹ்ஜுர அஹாஹு ஃபௌக தலாதி ஐயாம். 3 நாட்களுக்கு மேல் ஒரு சகோதர முஸ்லிமை வெறுத்திருப்பதற்கு இன்னொரு முஸ்லிமுக்கு அனுமதி இல்லை. இங்கே ரசூலுல்லாஹ் பாவித்த வார்த்தை ஹிஜ்ரத் என்ற வார்த்தை தான். இன்று பார்த்தீங்கன்னு சொன்னா, ஷைத்தான் நமக்கு நண்பனாக இருக்கிறான். நேசிக்கப்பட வேண்டிய ஒவ்வொரு மூமினும் நமக்கு எதிரியாக இருக்கிறான். எவ்வளவு மோசமான ஒரு நிலை. நறுமையான சகோதரர்களே, சலாம் சொல்ல வேண்டி வரும் என்பதற்காக பாதையை மாற்றி போகிறார்கள். சந்திக்க வேண்டி வரும் என்பதற்காக வேறொரு வழியை தெரிவு செய்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், உள்ளங்கள் எந்த அளவு ஷைத்தான் இந்த வெறுப்பை ஏற்படுத்தி இருக்கிறான் நினைச்சு பாருங்க. சாதாரண. எனவே அப்ப நாங்கள் எதை விட்டு ஹிஜ்ரத் செய்திருக்கிறோம்? பாவங்களை விட்டு நன்மைகளின் பக்கம் ஹிஜ்ரத் செய்திருக்கிறோமா, அல்லது நன்மைகள் வந்து பாவங்களின் பக்கம் ஹிஜ்ரத் செய்திருக்கிறோமா? நாம் இதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இறுதியாக ஒரே ஒரு ஹதீஸை மாத்திரம் சொல்லி நிறைவு செய்யலாம் நினைக்கின்றேன். என் அருமையான சகோதரர்களே, முஸ்லிமுடைய ஹதீஸ் மாக்கல் இப்னு யஸார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக வரக்கூடிய ஒரு செய்தி, மிக முக்கியமான ஒரு செய்தியாகும். அல் இபாதத்து ஃபில் ஹர்ஜ் கஹிஜ்ரத்தின் இலை. நபி அவர்கள் சொன்னார்கள், குழப்பம் நிறைந்த காலத்தில், குழப்பங்கள் நிறைந்து விட்ட காலத்தில் ஒருவர் இபாதத் செய்வது, வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது என்பது அவர் என் பக்கம் ஹிஜ்ரத் செய்து வருவதை போன்றாகும். சாதாரண ஒரு பாக்கியம் அல்ல. அப்படி அவங்க சொல்றாங்க, குழப்பங்கள் நிறைந்த காலத்தில் எவர் இபாதத்துகளில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவாரோ அவர் என் பக்கம் ஹிஜ்ரத் செய்து வருவதை போன்றாகும். நபியின் பக்கம் ஹிஜ்ரத் செய்வதை நாங்க விரும்புவோமா விரும்ப மாட்டோமா? நாளை மறுமையில் அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக நாம் பார்ப்பதற்கு மிகவும் விருப்பத்துக்குரிய முகம் அந்த முகம் தான் இல்லையா? இந்த உலகத்தில் தான் அந்த பாக்கியத்தை நாம் இழந்தோம். நாளை மறுமையுடைய நாளில் அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக நாம் பார்ப்பதற்கு மிகவும் நேசிக்கக்கூடிய விருப்பத்துக்குரிய முகம் யாருடையது? அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம். எனவே நாம் குழப்பங்கள் நிறைந்த காலத்தில் இபாதத் செய்வதென்பது அல்லாஹ்வின் தூதரின் பக்கமாக ஹிஜ்ரத் செய்து சென்றதற்கு சமம் என்று சொன்னார். இப்ப பாத்தீங்களா, நாம் வாழக்கூடிய காலம் பல குழப்பங்கள் நிறைந்த காலம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஈமானை எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்ற ஒரு சூழலை வாழணும். நமது வீடு கூட நமது ஈமானுக்கு பாதுகாப்பு இல்லையே என்று ஒருவன் உணர்கிறான். ஒருவன் தனது வீடு கூட தனது ஈமானுக்கு பாதுகாப்பாக இல்லையே என்று உணர்கின்றான். எவ்வளவு மோசமான நிலை பாருங்க. இவ்வளவு என்னது நவீன இன்றைய ஊடகங்கள் எடுத்தீங்களா, நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் எடுத்தீங்களா, இவைகள் எல்லாம் அதிகமாக எதற்கு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது? பாவங்களுக்கு தான். எடுத்து பார்த்தீங்கன்னா பல மில்லியன் கணக்கானவர்கள் எந்த சைட்ல போய்த்திருப்பாங்கன்னா மோசமான விரசமான சைடுகளுக்கு தான், நல்ல சைட்ல போயிட்டு எப்படி நாங்க பார்க்கிறோம்? எனவே பாவங்கள் நிறைந்திருக்கிறது. உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா ஒரு பயான பேத்து யூடியூப்ல பார்க்க நினைத்தாலும் அதிலும் மோசமானவைகள் அடுத்த பக்கமாக வரத்தான் செய்யும். இப்படி குழப்பங்கள் ஒரு வகையாக ஈமானுக்கு சோதனைகள் நிறைந்த ஒரு காலத்துல வாழ்றோம். இந்த காலத்தில் தான் மிக உறுதியாக இருக்க வேண்டும். இந்த காலத்தில் நாம் உறுதிக்காக அதிகம் பிரார்த்திக்க வேண்டும். இரண்டு பிரார்த்தனைகள் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். ஒன்று அல் குர்ஆன் சொல்லித் தருகின்ற பிரார்த்தனை, இன்னொன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தந்த பிரார்த்தனை. இந்த காலத்துக்கு மிக மிக அவசியமான இரண்டு பிரார்த்தனைகள். அதில் ஒன்று குர்ஆன் சொல்கிறது, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். யா அல்லாஹ், எமது உள்ளங்களை நீ நேர்வழியில் செலுத்தியதன் பிறகு வழிகேட்டுக்கு அனுப்பிவிடாதே. சுப்ஹானல்லாஹ். இந்த உள்ளங்கள் ரப்புடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் தான் இருக்கிறது. இந்த சிலரை நீங்க எடுத்து பார்த்தீங்களா, நல்வழியில் இருந்தவர்கள்லாம் எப்படி வழிகேட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது மிக ஆச்சரியமாக இருக்கிறது. நாம் படிப்பினை பெற வேண்டியிருக்கிறது. அருமையான சகோதரர்களே, இதில் நாம் மிக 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 கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் இருக்கிறது. என்னன்னு சொன்னால், நமது தனிப்பட்ட வாழ்க்கை இது சீர்படுத்தப்பட வேண்டும். இது மிக முக்கியமானதாகும். தக்வா, ஈமான் உரசி பார்க்கப்படுகின்ற மிக முக்கியமான இடம். அல்லாஹ் நீங்களும் தவிர வேறு யாரும் இல்லை. நீங்களும் ரப் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார், நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் உங்களுடைய ஈமானும் தக்வாவும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படும். இங்கு நீங்கள் வெற்றி பெற வேண்டும். அருமையான சகோதரர்களே, சிலர் என்ன நினைக்கிறாங்க, ரூமுடைய வாயில் மூடப்பட்டு விட்டது, யாருமே இல்லை, ரூமுக்குள்ள இருக்கிறோம், ஆபாசங்களை பார்க்கலாம், விரசமானவற்றை பார்க்கலாம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், யஸ்தக்ஃபூன மினன் நாஸ் ஃபலா யஸ்தக்ஃபூன மினல்லாஹ். மனிதர்களை விட்டு இவர்கள் மறைத்துக் கொள்ளலாம், அல்லாஹ்வை விட்டு மறைக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அருமையான சகோதரர்களே, நமது தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கிறதே, அது சீர்படுத்தப்பட வேண்டும். அது சீரில்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பலருடைய இறுதி முடிவுகள் மோசமாக அமைவதற்கு இது அடிப்படையாக இருந்திருக்கிறது. எனவே இது சீர்படுத்தப்பட வேண்டும். மக்களுக்கு முன்னால் எப்படி நடந்து போகலாம்?
இல்லையா? மக்களை மகிழ்விக்கிறதுக்காக நாம் நடப்பது என்பதல்ல. தனிமையில் இருக்கும் போது ஈமான் பரிசோதித்து பார்க்கப்படும். எப்படி செயல்படுகிறோம் என்று அல்லாஹ் பார்ப்பான், அங்கு செயல்பட வேண்டும். எனவே குர்ஆன் கற்றுத் தருகின்ற துஆ என்ன? நாம் யா அல்லாஹ் என்னை நேர் வழியில் செலுத்தியதன் பிறகு என்னை வழிகேட்டில் ஆக்கிவிடாதே, உனது ரஹ்மத்தை அருளையும் என் மீது பொழிவாயாக, நீ கொடை வள்ளலாக இருக்கிறாய். இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆ. எல்லா நிலைகளிலும் ஓத வேண்டும். நடந்து போகிறோமா, உட்கார்ந்து இருக்கிறோமா, வாகனத்தில் இருக்கிறோமா, சாய்ந்து கொண்டிருக்கிறோம், எல்லா நிலைகளிலும் இந்த துஆ ஓதப்பட வேண்டும். என்றால் ரப்புல் ஆலமீன் அவனால் தான் நம்மை பாதுகாக்க முடியும். அடுத்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்யக்கூடிய ஹதீஸ் சுனன்களில் பதிவாக இருக்கக்கூடிய செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் எல்லா நிலைகளிலும் அதிகமாக கேட்ட பிரார்த்தனை, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டுபவனே எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தில் உறுதியாக ஆக்கி வைப்பாயா. இந்த துஆவை கேட்டவர் சாதாரண ஒரு மனிதர் அல்ல, மக்களை பண்படுத்த வந்தவர், மக்களை நல்வழிப்படுத்த வந்தவர், உள்ளங்களை எல்லாம் நல்வழியின் மூலமாக தூய்மைப்படுத்த வந்தவர். நன்மையான சகோதரர்களே, அவர்கள் அதிகம் கேட்ட ஒரு துஆ, யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டுபவனே எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தில் தீனில் உறுதியாக பலமாக ஆக்குவாயா. ஒரு செகண்ட் போதும் மனிதன் அப்படியே தலைகீழாக போகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நன்மையான சகோதரர்களே, ஒரு நொடியில் மனிதன் தலைகீழாக மாறிவிடுகிறான். பணத்துக்கு முன்னால் தலைகீழாக மாறுகிறான். செல்வ செழிப்பட்டு வரும்போது தலைகீழாக மாறுகிறான். ஏழ்மையிலும் வறுமையிலும் இருக்கும் போது நிதானமாக இருக்கிறான். வசதி வாய்ப்புகள் வரும்போது அப்படியே மாறுகிறான். நறுமையானவர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அந்த ரப்புடைய பாதுகாப்பு தான் முழுமையானது. குழப்பங்கள் நிறைந்த காலத்தில் நாம் இபாதத்துகளில் உறுதியாக இருப்பது என்பது நாம் ஹிஜ்ரத் செய்வதற்கு ஒப்பானதாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் சொன்ன செய்திகளை நமது வாழ்வில் எடுத்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.